குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் பொருத்தமாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவான ஒரு கோச்சார பலன் பார்க்குறோம் ராசி அடிப்படையில். அப்போ எந்த காலகட்டம் சனி வக்ரகதி அடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரை சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள் வக்ரகதி அடையக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அது மகர ராசிக்கு என்ன விதமான பலனை தரும்? மகர ராசிக்கு குரு என்பவர் யாரு? மூணு பத்துக்குடையவராக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூணு பத்துக்குடையவர் அப்படின்னு சொல்கிறத விட இப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை செய்யும், அதில் நீங்கள் எதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நட்சத்திர அடிப்படையிலையும் பார்க்குறோம். இப்போ அப்படி பார்க்கையில் மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கணும்னா ராசிநாதன் சனி பகவான் அவரும் வக்ரகதி நிலையில தான் இப்போ இருக்கிறாரு, நல்ல நிலையில் இல்லை. அடுத்து உங்களோட ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல இருக்க குரு வக்ரகதி நிலையில இருக்கிறார். இருந்து உங்களுடைய ராசியே பார்க்கிறார். இப்போ நீண்ட நாளாக ஏழரை சனி பாதிப்பில் இருந்து மகர ராசி அன்பர்கள் இப்போ தான் கொஞ்சம் ரிலீவ் ஆகி வந்தீங்க. அதுவும் குருவோட பார்வையால் கொஞ்சம் நல்ல முன்னேற்றங்கள் இருந்தது. மீண்டும் குரு வந்து வக்ர பார்வை அப்படிங்கிற ஒரு விஷயம் செயல்படுது. இதே காலகட்டத்தில் ராசிநாதனும் வக்ரமாக இருக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புக்குரிய விஷயமாக எடுத்துக்க முடியாது. ஆனால் குருவால் ஒன்றும் ஒரு பெரிய பாதிப்பு இல்லை உங்களுக்கு. குருவால் நன்மை மட்டும்தான் இருக்குது. அப்போ குரு பெயர்ச்சி பலன்கிறது மகர ராசிக்கு நன்மையை செய்யக்கூடிய வகையில் தான் இருக்குது. அவரோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்கள் ராசியே பார்க்கறதுனால கொஞ்சம் மாற்றம் உண்டு. என்ன, பொது ஜனத்தில் ஒரு முன்னேற்றம் உண்டு, கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். பண வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் குருஸ்தானத்தில் அமரக்கூடிய ஒரு காலகட்டமாகலாம் ஏற்படுது. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு, பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன நடக்கும்? பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயம், வேலைக்காக தொழிலுக்காக போகலாம் போகலாம். பதினோராம் இடம் ஆசைகள், நீண்ட நாளாக சேமிக்கணும், அதை வாங்கணும் இதை வாங்கணும் அப்படின்னு பல்வேறு திட்டம். அது மட்டும் இல்லாமல் எண்ணம் நடக்கிறது நடக்க மாட்டேங்குது, நினைக்கிறதே நடக்க மாட்டேங்குது, முயற்சியும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் அந்த முயற்சிக்கேற்ற பலன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. அப்போ மகர ராசியை பொறுத்த வகையில் இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்களால் முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சனி பகவானும் வக்ரகதி நிலையில் இருக்கிறார். உங்களை சுற்றி உங்களுக்கு நல்லதே நடந்தாலும் உங்களால் பயன்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்கண அடிப்படையில் என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த சூழ்நிலையை பயன்படுத்தக்கூடிய கோச்சார சூழ்நிலையை பயன்படுத்தக்கூடிய அமைப்பு, முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு தசாபுத்திக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும், முழுசாக தெரிஞ்சுக்கணும், என்ன தான் விதி அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், என்ன செய்யலாம் அந்த காலகட்டத்துக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக பார்த்துக்கலாம். அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு நட்சத்திர பலன் பார்க்குறோம். எப்போதுமே பொதுஜன தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. சுபகாரியத்தில் நிறைய ஈடுபாடு செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருந்து தைரிய குணம் இருக்கும். ஆமாம், மற்றவங்கள பார்த்து அந்த அளவுக்கு நம்மளும் முன்னேறணும் அப்படின்னு முன்னேற்றத்தை காமிக்கக்கூடியவர் இவர். இப்போ எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வெளிநாடு வெளியூர் போகணும்னு திட்டமிட்டவங்க போகலாம். அதே போல் வேலை தொழில் சம்மந்தப்பட்டு போகிறது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். பயணங்கள் நல்லா வெற்றி பெறும். பயணம் சார்ந்து இடம் விட்டு இடம் போகிறது, இடம் பெயர்றது, ஆமாம், பயணம் சார்ந்த தொழில்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது.
அடுத்து பாருங்க, திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் திருமண ஏற்பாடுகள், நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கூட்டு தொழில், ஒரு ஒற்றுமை பலப்பட்டு அந்த தொழில் ரீதியாக முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து தாய் வழி உறவுகள் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்புறம் நிறைய உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது, பயன்படுத்திக்கங்க. அடுத்து அவிட்டம் நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். சுயமரியாதை உடையவர், வீர பராக்கிரமங்களை பற்றி வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறாரு. கோபம் வரும் சின்னதாக. அதே மட்டும் மட்டும் இல்லாமல் மதிநுட்பம், அறிவு சார்ந்த விஷயத்தெல்லாம் புத்தி தெளிவாக யோசிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவிட்ட நட்சத்திரத்துக்குனே உண்டான சிறப்பு. அவிட்ட நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிம்மதியை தரும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உறுதியான ஒரு வேலை, கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை, வேலை அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தொழிலாளர் கிடைக்கிறது, தொழிலாளிகள் கிடைக்கிறது. ஆமாம், அதே போல் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு குறைகிறது, இப்படிப்பட்ட விஷயமெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமாம், நல்ல முன்னேற்றமான காலகட்டம் தான். ஒன்றும் பெரிய பின்னடைவெல்லாம் ஒன்றும் இல்லை. முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை தொழில் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணலாம். வேலை தொழில் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது சனிக்கிழமைகளில் செய்யணும். அதே நேரத்தில் குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறத வியாழக்கிழமைகளில் தொன்று தொட்டு தொடர்ச்சியாக செய்யணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விஷயங்களை நிறைய வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகத்தான் அமைஞ்சிருக்குது. கூடுமானவரையும் பயன்படுத்திக்கங்க. இந்த சனி வக்ரவ காலம்னு சொல்லக்கூடிய நவம்பர் பதினஞ்சுக்கு மேலேயே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அந்த நவம்பர் பதினைந்துக்கு பிறகு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதையும் தாண்டி நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் இன்னமும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையுது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.